இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசு தமது கையை நீட்டி சொஸ்தமாக்குகிறார். மார்க் முதலாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாவது வசனம். இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தமுண்டு, சுத்தமாகு என்றார். இந்த நாளிலும் கூட இயேசு கிறிஸ்து அனைவரையும் சுகப்படுத்தினார். அவரை தொட்ட யாவரும் சுகம் பெற்றார்கள் என்பதை வேத வசனங்கள் முழுவதும் நாம் பார்க்க முடியும். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளிடம் பாரபட்சம் காட்டுகிறது போன்று பாரபட்சம் காட்டும் தகப்பன் அல்ல அவர். அவர் தேவாதி தேவன். இந்த வேத பகுதியில் ஒரு குஷ்டரோகி தான் சுகம் பெறுவதற்கு தகுதியற்றவன் என்று நினைத்து இயேசுவினிடத்தில் உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் என்று கேட்டான். இயேசு அவனுடைய சிந்தனையை மாற்றி தனக்கு எப்பொழுதும் சுகமாக்கவே சித்தம் உண்டு என்பதை வாக்களித்தார். ஒருவேளை இன்றும் பலவிதமான வியாதி, படுக்கை, மரண வேதனைகளில் தவித்து கொண்டிருப்பீர்களானால் உங்களுடைய நிச்சயமற்ற சூழ்நிலையை மாற்றி தேவனால் நிச்சயமாக சுகமாக்க முடியும் என்பதை முழுமையாக விசுவாசியுங்கள். அப்பொழுது அவர் அனுப்புகின்ற இந்த வார்த்தையினாலே நீங்களும் சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியும். சுகம் பெறுதல் என்பது அனைவருக்கும் உண்டான உரிமை என்பதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பற்றிய நற்செய்தியும் ஆகும். இயேசு உங்களுக்கு சுகத்தை தரும்படி தமது கையை நீட்டி உங்களை சொஸ்தமாக்குகிறார். அவரது சத்தத்தை கவனமாக கேட்டு சுகத்தை பெற்றுக்கொள்வதே அவருடைய சித்தம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உமது கையை நீட்டி சுகவீனமாய் இருக்கிற ஒவ்வொருவரையும் சொஸ்தமாக்குவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.